அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். நம்ம ஒவ்வொரு வாரம் மோட்டிவேஷன் சார்ந்த வீடியோவை நம்ம பார்க்குறோம். இந்த வாரம் வந்து பயத்தை கையாள்வது எப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். பயங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது நிறைய பேருக்கு. வாழ்க்கையில் வந்து உயரத்துக்கு போவதற்கு மிகப்பெரிய தடை வந்து பயம். அந்த பயத்துக்கு என்ன பிரச்சனைனா அறியாமை தான் காரணம். இப்போ ஒருத்தர் வந்து ஆஃபீஸ் போயிட்டு இருக்காரு. ஆஃபீஸ்க்கு வந்து எப்போவுமே கரெக்ட் டைமுக்கு போயிடுவார். ஒம்பது மணினா கரெக்டாக எயிட் ஃபிஃப்டி ஃபைவ்க்கெலாம் இருப்பார். அப்படி வந்து ரொம்ப சின்சியராக இருக்கிறவர் ஒரு நாள் வந்து டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு. வண்டி வந்து ரொம்ப தாமதமாக இருக்குது, எங்கேயுமே எந்த வண்டியும் நகரலை. உடனே அவருக்கு பயம் அதிகமாகிடுச்சு. என்னடா வந்து நம்ம எப்போவுமே வந்து சின்சியராக நம்ம கரெக்டாக பங்க்சுவாலிட்டியை மெயின்டைன் பண்ணுவோம், ஆனால் இன்றைக்கி மிஸ் ஆகிடும் போலகுது, ஏன்னா ஏகப்பட்ட டிராஃபிக்காக இருக்குது, அப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அவர் பயம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பத்து மணிக்கு தான் போகிறார். ஒம்பது மணிக்கு போக வேண்டிய பத்து மணிக்கு போகிறார். போனவொடனே வந்து அவரோட ஆஃபீஸர் வந்து சிரிக்கவே கிடையாது, ரொம்ப கோவமும் படக்கூடாது, எந்த ஒரு ரியாக்ஷனும் கிடையாது, ஏன்னு கேட்கல. அவர் பாட்டுக்கு ஒரு வேலையை பார்த்துட்டு இருந்தார். இந்த ரியாக்ஷன் வந்து அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுச்சு. என்னடா நம்மளோட பாஸ் வந்து நம்ம ஏகப்பட்ட பிரச்சனையில் மாட்டி விட்டுருவார், இந்த மாதிரி நிறைய கேள்விகள் கேட்பார், கால்நல் பண்ணுவார், ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது என்னை கால்நல் பண்ணுறதுக்கான, ஸோ இதை அவர் பயன்படுத்திப்பாரோ நான் நினச்சேன், ஆனால் எந்த ரியாக்ஷனுமே கொடுக்கலையே, அவருக்கு பெரிய ஏமாற்றமாக இருக்கும். அப்போது அந்த லேட்டாக இருக்கிற டைமில் எந்த அளவுக்கு பயந்தார். இந்த பயம் வந்து நிறைய பேருக்கு உண்டு. இந்த விஷயம் வந்து நடக்கவே கிடையாது, ஆனால் நடந்துடுமோன்னு பயப்படுறது இருக்குல்ல, அது மிகப்பெரிய ஒரு நோயாகவே மாறும். அதனால் வந்து இருக்கிற சூழ்நிலையை பொறுமையாக கையாளுங்க. எதிர்காலத்தில் என்ன வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாங்கிற நம்பிக்கை வந்து நம்ம விடக்கூடாது. நடக்காத ஒரு விஷயத்துக்காக பயப்படுறவங்க தான் நிறைய பேர். இதுக்கு காரணம் வந்து அறியாமை தான். அதே போல் வேறு என்ன காரணத்துக்காக பயம் ஏற்படும் பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமாக நம்பிக்கை இல்லாமல் போகும்போதும் இந்த பயம் வந்து ஏற்படுது. அதுக்கு வந்து ஒரு கதை உண்டு. ஒருத்தர் இருக்கார், அவன் வந்து நல்லா வில்லாளி. ஆனால் வந்து அவனுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும்னு அவன் நினச்சான். எல்லாரையும் விட நான் தான் பெஸ்ட்டு வில்லாளி அப்படின்னு சொல்லி எனக்கு பட்டம் கொடுக்கணும்னு சொல்லி ராஜா கிட்ட போய் கேட்குறான். ராஜாக்கும் அவரை வந்து நல்லாவே தெரியும், நல்லா அற்புதமான ஒரு வில்லாளி, அதில் அவருக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரி ஓகே, நான் நீ சொன்ன மாதிரி உனக்கு வந்து நீ தான் மிகப்பெரிய வீரன்னு சொல்லி நான் பட்டம் கொடுக்குறேன். அப்படி பட்டம் வந்து கொடுக்க போகும்போது அங்கே இருக்க அமைச்சரை வந்து தடுக்கிறார். எப்பவும் போல் ஒரு ட்விஸ்ட்டு தான். என்னென்னா, சொல்லுவார், நீங்கள் வந்து மிகப்பெரிய வில்லாளினா நான் சொல்கிற ஒருத்தர்கிட்ட போய் அவங்கள கையால் அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் வாங்கணும், அவங்க வந்து உங்களை வந்து அங்கீகாரம் பண்ணணும். அவர் பண்ணாங்கன்னா ஓகே, நம்ம எல்லாருமே நீங்கள் தான் மிகச்சிறந்த வில்லாளி, நம்ம ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது வில்லாளி சொல்லுவான், யார் எங்கே இருக்கார், என்ன, அவரை எங்கே போய் பார்க்கணும். அப்போ அவர் சொல்லுவார், இந்த மாதிரி ஒரு மலையில் இருக்க ஒரு குகை இருக்கும், அங்கே குகையில் தான் அவர் இருப்பார், அவரை பார்த்து இந்த விஷயத்த சொன்னீங்கன்னா அவர் உனக்கு வந்து என்ன சொல்லித்தரணுமோ என்ன டெஸ்ட் வைக்கணுமோ அதை வந்து வைப்பார், போய் பாரு அப்படியே அமைச்சர் அனுப்பி விடுவார். வில்லாளியும் போவான், விடக்கூடாது, இந்த ஒரு வாய்ப்பை நம்ம பயன்படுத்தி நம்ம யாருன்னு இந்த உலகத்தை காட்டணும் அப்படின்னு அவருக்கும் அந்த டெஸ்ட்டை வந்து ஏற்றுப்பார். சரி சொல்லிட்டு அவர் தேடி போகிறார். அவர் தேடி போகிற பாதை வந்து ரொம்ப சாதாரணமாக இல்லை, ரொம்ப கரடு முரடாக இருக்கும், செங்குத்தாக இருக்கும். பல விதமான அபாயங்களை தாண்டி அந்த குகையை அடையிறார். குகையை அடைச்சு அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா அங்கே வந்து ஒரு தொண்ணூறு வயசு கிழவன் அப்படியே வந்து தவத்தில் இருந்தார். ஆனால் வந்து தொண்ணூறு வயசு ஆனாலும் தோல் சுருக்கமாக அடையாமல் ரொம்ப தேஜஸாக இருந்தார். அவர் வந்து கண்ணை திறந்து பார்ப்பார், என்னப்பா என்னை தேடி வந்திருக்கியே, உனக்கு என்ன வேணும்? அப்போ சொல்லுவார், நடந்த கதையெல்லாம் சொல்லுவார். என்னை வந்து மிகச்சிறந்த வில்லாளி அப்படின்னு இந்த உலகம் ஒத்துக்கணும், அதுக்கு நீங்கள் வந்து டெஸ்ட் வச்சு என்னை வந்து அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படின்னு அந்த முனிவர்கிட்ட சொல்லுவான். சரி ஓகே சரி. இருந்தாலும் அவனுக்கு ஒரு டவுட்டு, நம்ம எவ்வளோ பெரிய வில்லாளி, ஆனால் என்ன எப்படி இவர் வந்து டெஸ்ட் பண்ண போகிறாரு அப்படின்னு அவருக்கு வந்து நிறைய ஒரு டவுட் வந்துச்சு. ஆனால் அவர் சல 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 எழுந்து நடந்தார். அவருக்கு அந்த ஸ்பீடில் அவனால் நடக்க முடியல. அந்த அளவுக்கு ஸ்பீடாக மலை உச்சிக்கு போகிறார். இவரால் அந்த மலை உச்சிக்கு போக முடியல. ரொம்ப கரடு முரடான பாதையாக இருக்கா, செங்குத்தாவும் வேறு இருக்குது, ரொம்ப கடபாலை மாதிரி கடபாலெல்லாம் பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறிக்கிட்டே போகிறான். அப்போ மலை உச்சிக்கு போய் வில் எடுத்து, வில்லு வச்சுருக்கல, அங்கே மேலே பார்த்தீங்கன்னா பறவைகள்லாம் போயிட்டு இருக்குது. அங்கே ஏழாவது பறவையை வந்து கரெக்டாக குறி பார்த்து நீ வந்து வில்லை எழுதணும் அப்படி நீ பண்ணிட்டே ஓகே நான் ஒத்துக்கிறேன், நீங்கள் பெரிய வில்லாளின்ட்டு. இது என்ன பிரமாதம்னு சொல்லிட்டு அவர் இருக்கிற இடத்துக்கு போகும்போது அவர் அவனோட உடம்பு வந்து நடுங்குது, பயப்படுறான். எப்படி இந்த அளவுக்கு, ஏன்னா அந்த உச்சி கொஞ்சம் சிதறினாலும் அவனுக்கு மரணம் தான், அந்த அளவுக்கு அந்த எட்ஜுக்கு போயிட்டார். உடனே வந்து அவன் வந்து அந்த குரு கிட்ட சொல்கிறான், இந்த மாதிரி இந்த இடமே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஆனால் நீங்கள் எப்படி சாதாரணமாக நிற்கிறீங்க? அப்போ தான் அவர் சொல்லுவார், நீ இந்த இடத்துக்கு வர வர என்ன ஆகுதுன்னா உனக்குள்ள நம்பிக்கை வந்து போகுது, நம்பிக்கை போக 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 பயம் வந்து உண்டாகுது. அந்த பயத்தால் உன்னோட கலையை உன்னால் சரியாக பர்ஃபார்ம் பண்ண முடியல. பயத்தை வந்து தூக்கி போடு, தூக்கி போட்டுட்டு தைரியமாக இந்த இடத்துக்கு வந்து வில்ல எழுதி கண்டிப்பாக அந்த பறவையை கண்டிப்பாக உன்னால் வீழ்த்த முடியும்னு சொல்லிட்டு நம்பிக்கை கொடுக்குறாரு. வில்லாளிக்கும் சரி ஓகே, அவர் அதே உச்சிக்கு போவான், எந்த ஒரு பயமும் இல்லாமல் நம்பிக்கையோட வில்லு எடுத்து அம்பு எழுதுவான். கரெக்டாக அந்த ஏழாவது பறவை வந்து இறந்து போவோம். அவருக்கு வந்து அவர் தான் மிகப்பெரிய வில்லாளின்னு சொல்லி பட்டம் கொடுப்பார். இந்த கதை நமக்கு என்ன உணர்த்துதுன்னு பார்த்தோம்னா, யாருக்கு வந்து நம்பிக்கை குறையுதோ பயம் வந்து தானாக வந்து உருவெடுக்கும்.
யார் மேலே வந்து நம்பிக்கையை வந்து வைக்கணும்னா நம்ம மேலே வைக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம மற்றவங்க மேலே வைக்கிற நம்பிக்கையை விட நம்ம மேலே வைக்கிற நம்பிக்கை தான் நம்மளை காப்பாற்றும், பெரிய அளவுக்கு வந்து நம்ம உயர்த்தி கொண்டு போவோம். ஏன்னா மற்றவங்க மேலே ஒரு நம்பிக்கை வைக்கும்போது அந்த நம்பிக்கை வந்து எதிர்பார்ப்பு நிறைவேறலைன்னா அது வந்து கவலையாக மாறும், கவலை வந்து நோயாக மாறும். ஒன்றுக்கு ஒன்று அப்படி தான் இன்டர்லிங்காக தொடர்புடையது. இப்படி தான் எதிர்பார்த்து ஒருத்தன் வந்து தோற்று போய் பயந்து போகிறான். அவனோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உரம் வந்து விற்கிற ஒரு வியாபாரி நகரத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு மேனேஜராக இருக்கான், நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறான்னு சொல்லிட்டு அவருக்கு தனியாக போஸ்டிங் போடுறாங்க. ஒரு கிராமத்தில் இந்த மாதிரி ஒரு உரம் விற்பனை கடையை வந்து நீ ஆரம்பித்து நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக நீ கொண்டு வா, உனக்குன்னு ஒரு தனி ஆஃபீஸ் நான் கொடுத்துட்றோம், உன்னோட பர்ஃபார்மன்ஸ் இது வரைக்கும் நல்லா பண்ணியிருக்கேன், மேலே இருக்க நம்பிக்கையில் நான் கொடுக்கோம், நீ போய் பண்ணு. இது வந்து அவனுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. ஏன்னா வந்து ஒரு பெரிய கம்பெனி, அந்த கம்பெனி நம்மளை நம்பி ஒரு பொறுப்பு கொடுக்குது. ஸோ இதை வந்து நம்ம சரியாக பயன்படுத்திங்கன்னா எதிர்காலம் வந்து நமக்கு ரொம்ப பிரகாசமாக இருக்கும். அந்த ஆஃபீஸ்லேயே மிகப்பெரிய போஸ்டிங்க்கு வரலாம். அந்த நம்பிக்கையோடு அந்த கிராமத்துக்கு போகிறான். கிராமத்துக்கு போய் நகரத்தில் எந்த அளவுக்கு அவன் செட்டிங் வச்சானோ அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக ஒரு உரம் விற்கிற ஒரு கடையை வந்து ஓப்பன் பண்ணான். ஆனால் நாள் ஆக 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 என்ன ஆகுதுன்னா, மக்கள் வந்து யாருமே வர மாட்டேங்கிறாங்க. அவங்க வர வரத்துக்கே ரொம்ப வந்து தயக்கப்படுறாங்க. ஏன்னு அவனுக்கு தெரியல. அதே போல் அந்த கடைசியில் வந்து கேட்குறாங்க, ஆஃபீஸர் கேட்பாங்க, மேனேஜர்லாம், என்னப்பா உன் எல்லா பிரான்ச்சும் நல்லா போயிட்டு இருக்கு, உன்னோட பிரான்ச்சில் சேல்ஸ் வந்து ரொம்ப குறைவாக இருக்கே, நீ என்ன காரணம் கண்டுபிடி, கண்டுபிடிச்சாதான் நீ வேலையில் இருக்க முடியும், இல்லாட்டி ரிசைன் பண்ணிடுவேன், நீ போயிடு, ரிசைன் பண்ணி நீ வீட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது அவனுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடுச்சு. என்னடா அது இவ்வளோ நல்லா நம்ம பர்ஃபார்ம் பண்ணுறோம், ஆனால் நமக்கு ரிசல்ட்டே வர மாட்டேங்குது, நமக்கு வேலையே போயிடும் போல் இருக்குது, என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு கவுன்சிலர்கிட்ட போகிறான். இந்த கவுன்சிலர்கிட்ட இந்த கதையெல்லாம் சொல்கிறான், இந்த இந்த மாதிரி நடந்துச்சு, அந்த மாதிரி நடந்துச்சுன்ட்டு. அப்போ வந்து அந்த கவுன்சிலர் கேட்குறாரு, உன்னோட அந்த கடையோட ஃபோட்டோஸ்லாம் எனக்கு காட்டு. அவனோட ஃபோட்டோஸ்லாம் காமிக்கிறான். அந்த ஃபோட்டோஸை பார்த்தோன்னா ரொம்ப ஹை கிளாஸாக இருக்குது. அப்போ நீ எந்த இடத்துல வந்து கடையை வச்சுருக்க? நீ ஒரு கிராமத்தில் வச்சுருக்க. நீங்கள் கிராமத்தில் வச்சுருக்கும் போது அந்த மக்கள் எளிதாக அணுகக்கூடிய அளவில் தான் அந்த கடையை நீ வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கணுமே தவிர இந்த அளவுக்கு ஒரு ஹை கிளாஸில் நீ வந்து அந்த மக்கள்கிட்ட இதை நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ உன்னோட பிரச்சனை எங்கே இருக்குன்னா உன்னோட ப்ராடக்ட் மேலே கிடையாது, உன்னோட அமைப்பு தான். அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து கரெக்டாக பண்ணு, அந்த செட் ப்ராப்பர்ட்டி கரெக்டாக பண்ணு, இதை நீ மாற்றினாவே கண்டிப்பாக சேல்ஸ் அதிகரிக்கும், தைரியமாக போயிட்டு வா சொல்லி ஒரு சொல்யூஷன் தராரு.
அவனுக்கு வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியல, என்னடா வந்து இவன் இப்படி சொல்லிட்டார். ஏன்னா அவனோட தாட் எல்லாருக்குமே என்னன்னா, நான் நினைக்கிறது தான் கரெக்டு, நம்ம செய்யறது தான் ரைட்டு, நம்ம சொல்கிறது தான் ரைட்டு அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். அந்த எண்ணத்துக்கு எதிராக ஒரு கருத்து சொன்னவனை அவரால் ஏற்றுக்க முடியல. சரி ஓகே, இருந்தாலும் ஒரு கவுன்சிலர் சொல்லியிருக்காரு, நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாமே சொல்லி அந்த செட்டெல்லாம் மாற்றுவான். மாற்றி எப்பவும் போல் பாமரத்தனமான ஒரு கடையை வந்து அவன் வந்து கொண்டு வருவான். கொண்டு வந்த பிறகு மக்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வர ஆரம்பித்தாங்க. அந்த ப்ராடக்ட்டை பற்றி கேட்க ஆரம்பித்தாங்க. அந்த ப்ராடக்ட் கொஞ்சம் கொஞ்சமாக சேல்ஸ் ஆகி எல்லா பிரான்ச்சோட அவனோட பிரான்ச்சில் சேல்ஸ் வந்து அதிகமாச்சு. ஸோ அவனுக்கு ஒரு விஷயம் வந்து புலப்பட்டது. ஏன் என்னென்னா, பயம் வந்து எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா, எதிர்பார்ப்பு வந்து தோற்று போகும்போது நமக்கு பயம் வருது. இப்போ பயம் வந்ததால் நம்ம என்ன பிரச்சனைங்கிறது நம்மளால் அனலைஸ் பண்ண முடியல, ரொம்ப வந்து குழப்பத்துக்கு ஆகும். அப்போ இன்னொருத்தர் வந்து நமக்கு தேவைப்படுறார். அதுதான் வந்து எல்லாருக்குமே வந்து அவங்களோட லைஃப்பில் ஒரு குருங்கிற வந்து ஒருத்தர் தேவைப்படுறார். அந்த குருங்கிற எப்படி இருக்குன்னா, நம்மளோட வளர்ச்சியில் அக்கறை காட்டுறவராக இருக்கும், நமக்கு வந்து வழி நடத்துகிறவராக இருக்கும், நம்மளை வந்து அரவணைச்சு கொண்டு போகிறவராக இருக்கும். அப்படி உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு குரு கிடைச்சான்னா கண்டிப்பாக அவரை வந்து நீங்கள் மிஸ் பண்ணவே கூடாது, கெட்டியமாக அவரை பிடிச்சிக்கணும். ஏன்னா குருவை வந்து நம்ம ஃபாலோ பண்ணாவே நமக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து வெளிவர முடியும், குறிப்பாக இந்த பயத்தில். ஏன் அப்படின்னா, குரு வந்து ஏற்கனவே அந்த பிரச்சனைகளை வந்து ஹேண்டில் பண்ணி அதுக்கான சொல்யூஷன் வச்சுருப்பார். அப்போ நம்ம கற்றுக் கொடுக்கும் போது அந்த ஃபார்முலாவை தான் நம்மக்கிட்ட கொடுப்பார். அந்த ஃபார்முலாவை நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணால் போதும். சின்ன சின்ன விஷயங்களை நம்ம மாற்றினா போதும். நம்ம புதுசாக ஒரு பாதையை கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் போட்டு வச்ச பாதையை நம்ம வந்து பயணித்தாலே எந்த பயமும் நமக்கு வராது. இந்த பயத்தை வெல்வதற்கு என்னென்ன டெக்னிக் இருக்குன்னு பார்த்தோம்னா, சில பேருக்கு ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறவங்களுக்கு மேக்ஸ்னால் பயம். மேக்ஸுங்கிற வார்த்தையை கேட்டாலே ஒரு பயம், மேக்ஸ் சாருன்னாவே பயம். அப்போ அவங்களாம் என்ன பண்ணணும்னா, மேக்ஸை வந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். என்னடா வந்து எதுக்கு எதை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்களோ அதுக்குள்ளேயே நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தொடர்ந்து வந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு புரியுதோ புரியலையோ அந்த கணக்கை வந்து எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கணும். போட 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 என்ன ஆகுனா அந்த மேக்ஸ் வந்து உங்களுக்கு கைவசம் ஆகும். இந்த மாதிரி எந்தெந்த சப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு பயமாக இருக்கோ அந்த பயத்தை வந்து முதல்ல போக்கணும். அப்போ தொடர்ந்து அந்த சப்ஜெக்டை வந்து நம்ம வந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். சில பேருக்கு வந்து தமிழ் இலக்கியம்னா பயம். அப்போ அவங்க என்ன பண்ணலாம்னா, திருக்குறள், புறநானூற்று அந்த பாடல்களை வந்து தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் அந்த விஷயத்தை செயல்படுத்தும் போது அதை வந்து உங்களுக்கு எளிமையாக மாறும், ரொம்ப உங்களுக்கு வந்து கடினமாக இருக்காது. இதுதான் வந்து பயத்தை வெல்வதற்கான எளிய வழிமுறைகள். சில பேருக்கு தண்ணினா பயம். அப்போ அவங்க என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக நீச்சல் பயிற்சிக்கு போகணும். முதல்ல கொஞ்ச நாள் வந்து உயிரே போகிற அளவுக்கு பயம் இருக்கும். ஆனால் அதை பழக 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 என்ன ஆகும்னா அது வந்து நமக்கு ஒரு நட்பாக மாறிடும், நண்பனாக மாறிடுவாங்க. அப்படி தான் வந்து நம்ம வந்து பயத்தை வெல்ல முடியும். சில பேர் வந்து இருட்டில் போனால் பயம். ஏன் அப்படி? தேவையே இல்லை. ஏன்னா பகலில் என்னென்ன இருக்கோ, என்னென்ன பொருள் இருக்கோ அதுதான் இரவுலேயும் இருக்கும்.
அப்போ என்னென்னா அந்த இரு இரவில் எதுவுமே தெரியல, இருட்டாக இருக்கிறதால எந்த பொருள் எங்கே இருக்குமோ அப்படி பயப்படும். அப்போ என்ன பண்ணணும்னா அந்த இருட்டிலேயே வாழ பழகணும். ஒரு மூணு நாள் வந்து இருட்டிலேயே இருக்கும். ஸோ லைட்டெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அதிகப்படியும் இருட்டிலேயே இருந்து பழக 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 அந்த இருட்டின் மீதான பயம் வந்து வெளியேற முடியும். இந்த மாதிரி எதை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்களோ அதோடவே நீங்கள் ட்ராவல் பண்ணணும். ட்ராவல் பண்ணி அதுலேருந்து வெளியே வர வேண்டும். இந்த பயத்தால் உடலில் வந்து நோய்களும் வரும், அதுவும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பயம் அதிகமாக இருந்துச்சுன்னா கிட்னி பாதிக்கப்படும். கிட்னி பாதித்தாவே உடம்புல வந்து ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துகிற அந்த ஆற்றல் வந்து கிட்னிக்கு தான் உண்டு. அப்போ ரத்தம் வந்து அசுத்தமாகும். அப்போ என்ன பண்ணலான்னா இந்த பயத்தை போக்குறதுக்கு கிட்னியை வந்து நம்ம வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும். எப்படின்னா நீர் காய்கறிகள் அதிகமாக எடுக்கணும். வெண்பூசணி, புடலங்காய், பீர்க்கங்காய், சுரக்காய், சவு சவு இந்த மாதிரி நீர் காய்கறிகள் அதிகமாக எடுக்க எடுக்க கிட்னி வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். அதன் மூலமாக பயத்தை வந்து நம்ம வெளியேற்ற முடியும். சில பேர் வந்து முத்திரையும் பயன்படுத்துவாங்க. என்ன முத்திரைன்னா அபான முத்திரை. இதுதான் வந்து அபான முத்திரையோட போர்ஷன். இந்த அபான முத்திரை இருபது நிமிஷம் பண்ணணும். சாதாரணமாக மடியில் வச்சுக்கிட்டு எப்போல்லாம் நீங்கள் ஓய்வு கிடைக்குதோ அப்போல்லாம் பண்ணுங்கள். ட்ராவல் பண்ணும்போது பண்ணலாம், படுத்துக்கிட்டு இருக்கும்போது தூக்கம் வராமல் இருக்கும்போது பண்ணலாம். இந்த அபான முத்திரை நீங்கள் நல்லா பண்ணிங்கன்னா கிட்னி ஃபங்க்ஷன் வந்து நல்லாயிருக்கும். அதன் மூலமாக பயத்தை வந்து வெளியே வர முடியும். மன அழுத்தத்தின் காரணமாக பயம் வரலாம். அப்போது நீங்கள் வந்து தவம் பண்ணலாம். தவத்தின் போது என்ன பண்ணணும்னா சுவாசத்தை கவனிக்கணும், அப்படி இல்லாட்டி எண்ணத்தை கவனிக்கணும், இல்லாட்டி இதய துடிப்பை கவனிக்கணும். ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் கவனம் வச்சு நீங்கள் தொடர்ந்து நீங்கள் தவம் பண்ணிக்கிட்டே வந்தாலும் பயத்திலேருந்து வெளியேறலாம். ஸோ பயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கைக்கு மிக முக்கியமான தடை. அதை கண்டிப்பாக நீங்கள் தான் அதிலேருந்து வெளியே வர வேண்டும். நன்றி, வணக்கம்.